வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் தமிழக அமைச்சரவையில் இன்று மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமைச்சரவையில் சீனியர் உட்பட மூன்று அமைச்சர்கள் பதவி பறிக்கப்பட உள்ளது என்றும் மேலும் மூன்று புதிய முகங்களுக்கு அமைச்சர்கள் பதவி வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சி ஆரம்பித்த நிலையில் தற்பொழுது கட்சி கொடி மற்றும் கட்சி பாடலை அறிமுகம் செய்து வைத்துள்ளார். தவெக கட்சி கொடி இன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்களுக்கு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னை வாரத்தை முன்னிட்டு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை சென்னையின் வரலாற்றை விளக்கும் வகையிலான கண்காட்சி சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தில் நடைபெறுகிறது. நாகப்பட்டினம் ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக வளாகத்தில் பனிரெண்டு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட உழவர் பயிற்சி மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு தொழில் முதலீட்டு மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மேலும் ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் ஐம்பத்தி ஓராயிரம் கோடி மதிப்பிலான இருபத்தி எட்டு புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். வளர்ச்சியின் அடையாளமாக தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நினைவையொட்டி அவரது உருவம் பொறிக்கப்பட்ட தமிழ் வெல்லும் என்ற வசனத்துடன் வெளிப்பட்ட நூறு ரூபாய் மதிப்புள்ள நாணயம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்பனை ஆகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மெட்ரோ ரயில் சேவை பரந்தூர் வரை நீட்டிப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. கேரளாவின் வயநாடு நிலச்சரிவின் காரணமாக இந்த ஆண்டு ஓணம் பண்டிகை ரத்து செய்யப்படுவதாக அம்மாநில முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டத்தில் இன்று கல்விக்கடன் வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு பவானிசாகர் அணையிலிருந்து இன்று மீண்டும் கீழ்பவானி பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் ஐம்பத்தி ஏழு பேரை பணியிட மாற்றம் செய்து பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பாம்பனில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள தூக்கு பாலத்தில் சரக்கு ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் என்ற பொருளாதார இலக்குடன் தமிழக அரசு செயல்படுகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஐசிசி மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் வங்கதேசத்திலிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாள் பயணமாக போலாந்து மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு புறப்பட்டு சென்றுள்ளார்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் இந்து சமய அறநிலையத்துறையில் உதவியாளர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட நூற்றி எழுபத்தி ரெண்டு பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தேர்தல் வாக்குறுதியின்படி திருவாரூர் மாவட்டத்தில் எழுபது சதவீத பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். நேரடி நியமனம் எனப்படும் லேட்டரல் என்ட்ரி ரத்து செய்யப்பட்டது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ஐஐடியில் மத்திய பொதுத்துறை நிறுவனத்தின் உதவியுடன் பதினாறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அதிநவீன உடற்கூறியல் ஆய்வகம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவையில் வருகின்ற செப்டம்பர் ஆறாம் தேதி சிறப்பு தொழில் கடன் முகாம் நடைபெற உள்ளதன் காரணமாக தொழில் முனைவோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.